Green MIC Media நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பல வெற்றி படங்கள்ல நடிச்ச ஒரு பிரபல நடிகரை தான் இப்போ நம்ம மீட் பண்ண போறோம். அவர் பேரு யோகிராம். வாங்க. வணக்கம் யோகிராம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேற என்ன விசேஷம்?
எல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உங்களை எங்க கிரீன் மைக் மீடியாவில இருந்து மீட் பண்ண போறோம்.
சூப்பர், ரொம்ப சந்தோஷம்.
வாங்க. வணக்கம் யோகிராம்.
வணக்கம்
உங்களோட சினிமா வாழ்க்கை பயணம் எப்ப ஆரம்பிச்சிச்சு, எப்படி ஆரம்பிச்சிச்சு, எங்க நேயர்களுக்கு சொல்லுங்க.
Green MIC Media நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் யோகிராம். நான் வந்து விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கேன். 2009 தான் என்னோட முதல் படம் சினிமா பயணம் தொடங்குச்சு. நான் ஆனால் இங்கே சென்னைக்கு 2006லேயே வந்துட்டேன். நான் ஆக்சுவலாக வந்தது வந்து வேற ஒரு வேலைக்கு தான் வந்தது. ஓகேங்களா? நான் படித்த டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். நான் ஃபோர்டில் வேலை செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பூனேல இருந்தேன், ஹைதராபாத்தில் இருந்தேன். அப்புறம் தான் இங்கே சென்னை வந்தேன். இங்கே வந்து வேற ஒரு அமெரிக்கன் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் வந்தேன். இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு ஆக்சிடென்டலாக ஒருத்தர் வந்து என்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை கேட்டு நான் அதில் நடித்து, அதில் ஒரு நண்பர் எனக்கு பழக்கமாகி அவர் வந்து என்னை லிங்குசாமி சார் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போனப்போ அங்கே நான் வந்து என்னை பார்த்த உடனே அவங்க செலக்ட் பண்ணது ஒரு ரோல், பெரிய ரோல்லாம் இல்லை, ஒரு சின்ன ரோல். ஆனால் அது மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா எடுத்து எடுப்பில் வந்து ஒரு பெரிய டேரக்டரு, ஒரு மேக்கிங்லேயே ஒரு பேர் போன டேரக்டர் அவர். அவர் படத்தில் நம்மளுக்கு ஈஸியாக ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னும் போது அது வந்து எனக்கு அன்னைக்கு நான் தரையில் நிற்கல, நான் பறந்துட்டேன். ஏன்னா நான்லாம் சினிமாவுக்கு தகுந்த முகமானே தெரியாத இருந்த டைம் அது. ஏன்னா எனக்கு சினிமானா நடிப்புனா எதுவுமே தெரியாது, சத்தியமாக நடிக்கவும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. நான் ஒரு ஃபோட்டோக்கு கூட போஸ்ட் கொடுக்க கூட எனக்கு தெரியாது. அப்படி ஒரு கல்வெளி மங்கன். ஆனால் என்னை வந்து சினிமா ஈஸியாக என்னை உள்ள எடுத்துக்கிச்சு. தாய் என்ன, அந்த கலை தாய் என்னை கூப்பிட்டுக்கிட்டாங்க உள்ள ஈஸியாக. அதை நான் தக்க வச்சுக்கணுன்றதுக்காக அதுக்கப்புறம் நான் ஓட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்ற ஆரம்பித்தேன். அந்த படத்தில் எனக்கு ஒரு கிடைச்சது சின்ன வாய்ப்பு தான். ஆனால் நான் அதை நான் படிச்சுக்கிட்டேன், நல்லா படிச்சுக்கிட்டேன். மக்கள் ஒருத்தவங்கள்ட்ட எப்படி பழகணும், எப்படி பிஹேவ் பண்ணணும், ஸ்பாட்டில் எப்படி இருக்கணும், டைமிங் எப்படி கீப்பப் பண்ணணும், எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்றதெல்லாம் நான் நிறைய அந்த ஒரு படத்துலேயே நான் கற்றுக்கிட்டேன். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ட்ராவல் பண்ணேன் அந்த படத்தில். எனக்கு 30 நாள் கால் ஷீட்டு. எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகி எல்லாமே எல்லாருக்குமே இப்போ தெரியும். ஏன் ஈவன் மிலிந்த் சோமன் சாருக்கு எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. இப்போ அவர் நல்ல ஃப்ரெண்டு எனக்கு. தலைவர், சூப்பர் ஸ்டார் தலைவர் அவரோட ஃப்ரெண்டு விட்டல் சார் எனக்கு நல்ல பழக்கம். அதே மாதிரி லிங்குசாமி சார் நான் எப்போ போனாலும் அவருக்கு அடையாளம் தெரியும், ஏன்னா நல்லா பேசுவார். அது மாதிரி Karthik sir, hero Karthik sir என்கிட்ட நல்லா பேசுவார். அது மாதிரி அந்த படத்தில் நிறைய பேர் எனக்கு நல்ல பரிச்சயமாக பழக்கமாகி அந்த கேமராமேன் சார் எல்லாருமே ஒரு பெரிய ஒரு ஃபேமிலி மாதிரி ஆகிட்டேன் நான். எனக்கு ஒரு அதாவது லிங்குசாமி சார் படம், அந்த ஃபர்ஸ்ட் படம் வந்து எனக்கு ஒரு தாய் வீடு மாதிரி. அது ஃபர்ஸ்ட் படம்.
அதுக்கடுத்து நான் ஓட ஆரம்பித்தேன். என்னுடைய 3வது 4வது படமே ஒரு பெரிய படம் கிடச்சிது. அதை சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உண்மையுமே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. என்னடா அது வந்த உடனே டக்குன்னு விஜய் சார் படத்தில் கிடச்சிது, காவலன்ல. விஜய் சார் கூட நடிக்கிறதுனா என்ன சும்மா சாதாரண விஷயமா?
Super.
போட்டி போடுறாங்க இன்னைக்கு. அது மாதிரி கிடைச்சிது. இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் இருக்கு. அடுத்தது 5வது படமே ரஜினி சார் கூட, யாரு சூப்பர் ஸ்டார், இன்னைக்கு அகில உலக சூப்பர் ஸ்டார், அவரு கூட நடிக்கிறதுக்கு ராணான்ற படம்.
Wow, சூப்பர்.
அதுல வந்து ஒரு தளபதி கேரக்டர், ஒரு கேரக்டராகவே கிடைச்சிது. ஏதோ தெய்வ செயலா என்னன்னு தெரியல, ஐயாவுக்கு உடம்பு முடியாம போய் அந்த படம் அப்படியே இதாகிடுச்சு. ஆனால் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா இவ்வளோ சீக்கிரமாக ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு டக்கு டக்கு நல்ல பெரிய இடத்துல கிடைக்கும் போது அதெல்லாம் வேற மாதிரி தட்டி கழிச்சுட்டே போயிட்டே இருந்தது. நான் அதை பற்றி நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல. ஏன்னா கிடைக்கிறதுனா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஐயா சொல்கிற மாதிரி தான். அது மாதிரி எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். நான் அதை பண்ண முடியல. அடுத்து நான் இல்லை, அந்த படமே இதானதுனால அப்படியே இருந்தது. அதுக்கு அடுத்து அப்படியே தனுஷ் சார் கூட மயக்கம் பண்ணேன். எவ்வளோ பெரிய விஷயம் அது, அவர் கூட நடிக்கிறது, எப்பேற்பட்ட ஆக்டர் அவர். அது மாதிரி அந்த படம் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நான் செல்வராம் சார் ஆஃபீஸ்க்கு அடிக்கடி போவேன். போய் பார்த்து அங்கே வந்து காளி சாரு, துஷார் சாரு, அப்புறம் மணிகண்டன் சார், அது மாதிரி நிறைய பேரை நான் ஃபாலோ பண்ணி, ஓகேங்களா, நிறைய பேர் இருக்காங்க அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணி பேசி அப்படி தான் எனக்கு வந்து அந்த படம் கிடைச்சிது.
யோகிராம், நீங்க இவ்வளவு படம் பண்ணுனீங்க இல்லையா? இவ்வளவு படம் பண்ணதுல உங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த படம்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இருக்கு. நானே சொல்லணும்னு இருந்தேன், இப்போ நீங்களே கேட்டுட்டீங்க.
கண்டிப்பா.
காஞ்சனா 2 லாரன்ஸ் சார் படம்.
ஓ,
ஆக்சுவலாக இந்த படத்தில் எனக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெரைட்டி டைரக்டரி புக் இருக்குல்ல, அதில் வந்து நான் என் ஃபோட்டோ கொடுத்துருந்தப்போ அந்த ஆஃபீஸ்லேருந்து என்னை பார்த்துட்டு கூப்பிட்டாங்க. கோ டைரக்டர் 2 பேர், கமல் பாஷா சாரும் சோழன் சாரும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு ஆடிஷன் மாதிரி பண்ணாங்க அவங்க ஆஃபீஸில். நான் பண்ணி காட்டினதும் சரிப்பா கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு நான் போயிட்டேன். ஒரு 3 மாதம் இல்லை ஒரு 4 மாதம் இருக்கும். கழிஞ்ச பிறகு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சவிதா காலேஜ், டென்டல் காலேஜ் அது என்னமோ தெரியல, அங்கே இருக்க அதுக்கு பேக் சைடில் வந்து கேரளா ஹவுஸ் இருக்குது.
ஆமா.
அங்கே ஷூட் போகுது. மாஸ்டர் அங்கே இருக்காரு, இங்கே வாங்க உங்களை மாஸ்டர் பார்க்கணுன்னாருன்னு சொன்னதும் நான் மேனேஜர் சொன்னாருன்ட்டு போனேன். போனதும் பார்த்துட்டு அந்த சாமியார் ரோல்லாம் இருக்குல்ல, அதில் ஏதோ ஒரு இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்னை யோசிச்சாங்க. அப்புறம் மாஸ்டர் யோசிச்சு இல்லை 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 வேணாம் வேறு எதுனா அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கோடைரக்டர் வந்து இவரும் உங்களை மாதிரி ராகவேந்திரா டிஓடி தான் அப்படின்னு சொன்னார்.
ஓ,
அப்படி மாஸ்டர் அப்படியே பார்த்தாரு, ராகவேந்திரா டிஓடினதும் சரி ஓகே அப்படின்னு பார்த்தாரு. சரி நான் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் திரும்பி கேப். 6 மாசமா 3 மாசமா இதில் நல்ல கேப்.
கேப்.
அப்போ நான் வேற ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வில்லனா, எங்க காட்டுல மழைன்னு ஒரு படம். அது full north Indian look, 3.3 mm தான் தாடி இருக்கும், 2 mm 3 mm தான் தாடி இருக்கும்.
ஓ,
அப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். அதை முடிச்சுட்டு அந்த பண்ணிக்கிட்டு இருக்க டயத்தில் கூப்பிட்டப்போ ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு ஒரு ஆடிஷனு, யார் இதே 2 கோ டைரக்டர் பண்ணுறாங்க.
இதே இது அடிச்சு.
பண்ணிட்டு சரி நான் மாஸ்டர்கிட்ட காட்டிட்டு நான் உங்களை நாளைக்கு கூப்பிட்றேன் அப்படின்னா காட்டிட்டு அடுத்த நாள் காலையில் மாஸ்டர் அவரே என்ன ஆடிஷன் பண்ணுறாரு ஹேண்டிகேம்ல, புரியுதா?
ஓ,
அவரே என்ன ஹேண்டிகேம்ல ஆடிஷன் பண்ணுறாரு. பண்ணிட்டு அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவர் சொன்னதை நான் அப்படியே பண்ணிட்டேன். இவரை அந்த கேரக்டர் ஓகே பண்ணிங்கன்னாரு. அது என்ன கேரக்டர் ஏது கேரக்டர்
ஆனா உங்களுக்கு அது வரைக்கும் தெரியாது இது எந்த கேரக்டர் அவங்க கொடுக்க போறாங்க, பெரிய கேரக்டரா என்ன இது
எதுவுமே தெரியாது. ஏங்க ஷூட்டிங் போய் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்ப வரைக்கும் அது என்ன கேரக்டர் எனக்கு தெரியாது. ஆனா அவங்க சொன்னது ஒரு மாதிரி ஒரு சைக்கோ மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ரோல் அது நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னு தெரியாது. கலந்த
அப்போ எனக்கு அது தெரியல, அப்ப தெரியல என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அப்புறமா ஒரு 2 நாள் போச்சு. 3ஆம் நாள் அங்கே ஸ்பாட்ல ஏதோ ஒரு சம் ப்ராப்ளம், ஓகேவா? அப்போ உடனே அவர் என்ன சொல்றாரு, எல்லாம் ஒன்னாலதான் அப்படின்றாரு மாஸ்டர்.
உங்களை காமிச்சு
ஆமா காமிச்சு. நான் ஸ்டேஜ்ல அந்த அந்த மண்டபத்துல அந்த இதுல உட்காந்துருக்கும் போது பக்குன்னு தூக்கி போட்டுச்சு. என்னடா இங்க நடக்கிற பிரச்சனை நம்ம என்னடா காரணம் அப்படின்னு தான் அப்பதான் ஓபன் பண்றாங்க. அப்ப கூட ஃபுல்லா சொல்ல, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்னாரு. மாஸ்டர் நான் என்ன மாஸ்டர் பண்ணேன் அப்படின்னு கூட பக்கத்துல இல்ல இல்ல பிரதர், இல்ல யோகி, இந்த கதையில இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு அவர் சொல்றாரு.
டைலாக்கே ஆகணும். ஓ,
அப்படின்னா நான் என்ன ரோல் இதுன்னு அப்பதான் நான் கேட்கறேன், புரியுதா? மெயின் நித்யா மேனன் ஹீரோயின், அவங்க என் பக்கத்துல உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு நான் தாலி கட்டுற மாதிரி அந்த மாதிரி சீனா இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது அப்ப நான் இப்படி இருக்கிறேன்னா அப்ப நான் என்ன ரோலு அப்படின்னு நான் கேட்கும்போது தான் அப்பதான் என்கிட்ட சொன்னாங்க. அப்பதான் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாச்சு. மாஸ்டர் என்னடா அது இவ்வளவு பெரிய ரோல் கொடுத்துருக்காரு எனக்கு.
இருந்தாலும் ஒரு ஜர்க்கு இருக்கும் இல்லையா? ஐயோ இவ்வளவு பெரிய நடிகர்கிட்ட ஒரு ஒரு நடிகைக்கு போய் தாலி கட்டி இது பண்ணும்போது நம்மளுக்கு அப்ப எவ்வளவு பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த ஒரு ஜர்க்.
இல்லை எனக்கு வந்து அது அவங்க சொன்னதை நான் பண்ண அந்த ரோல் என்னன்னு நான் கேட்கல. ஏன்னா நம்ம வந்து சில இடங்கள்லாம் வந்து அதிக பிரசங்கத்தனமா பேசக்கூடாது. நான் என்ன பண்றேன் இதுல அப்படிலாம் சில பேர் பேசுவாங்க தெரியுமா, அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா,
என்னுடைய போர்ஷன் என்ன, என்ன என் பார்ட் என்ன எனக்கு சொல்லுங்க. சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணா போதும். நான் முன்ன அது சிலதெல்லாம் நான் கேட்டுப்பேன், என்னென்ன கேட்கணும்னு எனக்கு தெரியும், அதை மட்டும் கேட்டு நான் பண்ணிட்டு போயிடுவேன்.
கண்டிப்பா.
தேவையில்லாதெல்லாம் பேசி நான் இது பண்ணிக்க மாட்டேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிறது இங்கே குதிரை கொம்பு.
ஆமா, கிடைச்சதை நம்ம தக்க வச்சுக்கிறணும்.
என்ன மாதிரி என் முகம் மாதிரி எத்தனை லட்சம் பேர் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. என்னோட நல்லா நடிக்க தெரிஞ்ச திறமைசாலி கூட நிறைய பேர் வெளியே சுற்றுறாங்க. ஏன் நீங்க உங்களை எனக்கு எத்தனை வருஷமா தெரியும், நான் உங்களை எப்படிலாம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயோ, கண்டிப்பா கண்டிப்பா.
குற்றப்பணியில நீங்க ஒரு வில்லனா பண்ணிருக்கீங்க, நீங்க எப்பேற்பட்ட பர்ஃபார்மர் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். உங்க கண்ணாலே நீங்க மிரட்டுவீங்க.
அப்படி உங்களை மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க. இப்பேற்பட்ட நடிகர்கள்லாம் வந்து இவங்க சரியா தேர்ந்தெடுத்து உள்ள இது பண்றதில்ல. ஆனா லக்கிலியா எனக்கு வந்து மாஸ்டர் என்கிட்ட என்னத்தை அந்த ஆடிஷன்ல எப்படி இது பண்ணாருன்னு தெரியல. பண்ண உடனே அந்த ஸ்பாட்லலாம் அவர் ஒரு சீன் அந்த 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 செவுத்துல இருந்து இப்படி எட்டி வந்து பார்த்துட்டு நான் அந்த அம்மாவை கூப்பிடுவோம்ல,
ஆமா, அது தியேட்டர்ல பார்க்கும்போது அவ்வளவு ஒரு இதா இருந்தது.
நித்யா மேடம் அவங்க பயந்துட்டாங்க. நான் அப்படி வந்து இப்படி பார்த்ததும் பயந்து போய்
அதான் இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கே அப்படியே ஒரு மாதிரி
ஷார்ட்டை கட் பண்ணிட்டாங்க. சார் மாசம் மாசம் அப்படின்ட்டு கட் பண்ணிட்டு கிடுகிடுன்னு ஓடியாந்து என்னை கை கொடுத்து, நான் உங்க ஃப்ரெண்டு, என்னை பயமா இருக்குது அப்படின்னு கை கொடுத்தாங்க. எனக்கு என்னடா இது, நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அது அப்படி இருந்திருக்கு அந்த லைட்டிங் எல்லாம் அப்படி அப்படி எட்டு இப்படி பார்த்ததும் பயந்துட்டாங்க. அப்புறம் அவங்க பண்ணாங்க. அந்த டேக்கில் நான் சிங்கிள் டேக்கில் பண்ணும்போது புரியுதா, அந்த டேக்கில் நான் சிங்கிள் டேக்கில் பண்ண உடனே யூனிட்டே கிளாஸ் தட்டிச்சு, மாஸ்டர் கிளாஸ் தட்டி ஓடி அந்த கோடேட்டர் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து என்னை சந்தோஷப்படுறாங்க. சாயங்காலம் போகும்போது மாஸ்டர் வந்து நல்லா பண்றியப்பா, எங்க என்ன பண்ண, என்ன எங்க ப்ராக்டிஸ் பண்ண? சார் நான் எந்த தேட்டர்ல அதெல்லாம் எதுவும் நான் அந்த மாதிரிலாம் போகல, ஆக்டிங் ப்ராக்டிஸ் பண்ணா.
தியேட்டர்ல அப்போ அது இதுன்னு.
ஆனால் நரேன் சார் இருக்கார்ல, ஆடுகளம் நரேன் சார், அவர்கிட்ட நான் பயிற்சி எடுத்தேன்.
கண்டிப்பா
மெத்தட் ஆக்டிங் பயிற்சி எடுத்தேன் அவர்கிட்ட.
சூப்பர்.
அவர் வந்து ஒரு ஹீரோக்கு கிளாஸ் எடுக்கும் போது என்னை கூப்பிட்டு போய் எனக்காக அவர் எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாமே இது பண்ணி நான் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்தேன் அவர்கிட்ட. அவர்கிட்ட கற்றுக்கிட்ட சில விஷயங்கள் தான் இன்னைக்கு எனக்கு சினிமாவுக்கு உதவியாக இருக்கு.
கண்டிப்பா அது ஒரு இது.
அது எனக்கு பெரிய உதவி அது. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆக்டர்
நீங்க ஆக்சுவலி வந்து ஒரு முத முத வந்து ஒரு பெரிய நடிகைகிட்ட வந்து இந்த டைலாக் பேச போறோம்னு உங்ககிட்ட டைலாக் கொடுத்தோன்னே ஐயோ நம்ம இதை வந்து டேக் வாங்காம பண்ணணுமே அப்படின்னு ஒரு பயமே எதுவும் இருந்ததா உங்ககிட்ட?
அப்படிலாம் எனக்கு கிடையாது. எனக்கு அந்த பையலே அந்த பயம் கிடையாது. நான் என்னைக்கு அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ண தெரியுமா, ஒரு நாள் என்ன நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் அது ஒரு சின்னதாக அது ரிலீஸே கூட பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணீங்க? ஓகே ஓகே.
அது வந்து எனக்கு ஏதோ ஏதோ ஒரு தேவதூதன் மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து ஒன்றை எடுத்து இது பண்ணுவாங்க, ஒரு ஒரு இது ஒரு படி ஏற்றி விடுற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ வந்து சும்மா ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம்னு சொல்லி பண்ணி அதை எடுக்க முடியாமல் எதுவும் பண்ணாமல் அது ஒரு சின்ன ஒரு பேக் ஸ்டோரி அது அது தேவையில்ல.
இல்ல இல்ல
ஆனால் அதில் பண்ணும்போது ஒரு சின்ன அனுபவம் எனக்கு. அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க கேட்கறத நம்ம கரெக்டாக பூர்த்தி செஞ்சோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த இது ப்ராக்டிஸ் எனக்கு கிடைச்சதாங்க. அதை வச்சுதான் நம்ம இங்கே நான் செலக்ட் ஆன பிறகு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. அதாவது ஒன்று பண்றோன்றது வேற, ஒன்னை நம்பி ஒருத்தவங்க ஒன்று கொடுக்குறாங்கன்னும் போது உனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருக்கான்.
அதான் நம்ம இதோட பெஸ்டா கொடுக்கணும்.
என்னை நம்பி ஒரு நம்மளை நம்பி எவ்வளோ பெரிய டைரக்டர் படத்தில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னும் போது நம்பி கொடுக்குறோம். அப்பயும் அவர் அசோசியேட் சுப்ராம் சார் இப்போ அஞ்சாமை படம் டைரக்டர் தான் அவர். அவர் தான் என்ன செலக்ட் பண்ணார்.
கண்டிப்பா.
அவர் இல்லைன்னா நான் இன்னைக்கு சினிமானே இல்லை.
இல்ல இந்த நேரத்துல அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சுப்ராம் சார் கண்டிப்பா சுப்ராம் சாருக்கு ரொம்ப நன்றி.
அவர் இல்லைன்னா இந்த மாதிரி சினிமாலே நான் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவர் தான் என்னை செலக்ட் பண்ணாரு. அப்புறம் செலக்ட் பண்ணி உடனே அட்வான்ஸ் அக்ரிமெண்ட் எல்லாமே அந்த படத்தில் கையாள.
சார், நீங்க இவ்வளவு படம் பண்ணியிருந்தாலும் நீங்க முத முத வந்து ஒரு படத்துல வந்து அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு சம்பளம் கொடுக்கும்போது நம்மளை கூப்பிட்டு இவ்வளவு தூரம் அக்ரிமெண்ட் போடுறாங்களே போது உங்களோட பூரிப்பு எப்படி இருந்தது?
காலு தரையில் இல்லையா, நான் என்ன பண்ணேன், எனக்கு என்ன தெரியும் சினிமா பற்றி, நடிக்க தெரியுமா, இல்லை ஹார்ஸ் ரைடிங் இந்த ஃபைட்டு கீட்டு ஏதாவது தெரியுமா, ஒன்றுமே தெரியாது, ஜீரோ.
இப்போ தெரியாத ஒருத்தவங்களை கொண்டுட்டு வந்து டைரக்டரோட வேலை அதுதான். முந்தியெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னா அவங்கள செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நடிப்பை சொல்லி கொடுப்பாங்க. அந்த லெவல்ல தான் உங்களை அவங்க இது பண்ணியிருக்காங்க. நல்லா இப்ப வேலை வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம்.
அதான் அதை வந்து நான் லேர்ன் பண்ணேன். அந்த ஒரு படம் பண்ண பிறகு என்னோட இன்ட்ரெஸ்ட்
சூப்பர் இன்வால்மெண்ட்.
அண்ட் இன்வால்மெண்ட்டு டெடிக்கேஷனாக நம்ம இருக்கணும்.
கண்டிப்பா
நம்மளை தேடி வந்துட்டாங்க, ஐ மீன் தேடி வரல, அதாவது நம்மளுக்கு ஈஸியாகவோ இயற்கையாகவோ நம்ம கலைத்தாய் வந்து நம்மளை ஈஸியாக உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், அவங்களுக்கு நம்ம ஒழுக்கமாக டெடிக்கேஷன்.
கண்டிப்பா. ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த வாய்ப்பு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிடாது.
அதான் விஷயம், அதான் விஷயம்.
அதான்
அதனால நம்ம அது கிடைச்சதை நம்ம தக்க வச்சுக்கணும்.
தக்க வச்சுக்கணும்.
ஆனால் அதுக்கப்புறம் பெரிய மிகப்பெரிய போராட்டங்கள் நானும் நிறைய பண்ணியிருக்கேன். சின்ன சின்னதா சின்ன சின்னதா சின்ன சின்னதாக என்னை மெருகேற்றிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். அப்போது இசக்கின்னு ஒரு படம் பண்ணேன், வில்லனா, ஃபுல் வில்லனா, ஓகேவா, ஃபுல் வில்லனா. எப்போ நரேன் சார்கிட்ட ஆடுகளம் நரேன் சார்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இசக்கின்னு ஒரு படம் பண்ணேன். அதில் வில்லனா பண்ணேன். அதுவே நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ நான் ப்ராக்டிஸே இல்லாமல் நான் ஒன்று பண்ணியிருக்கேன், அது நல்லா இருக்குன்னு.
பண்ணிட்டேன்.
அந்த படத்தில் எனக்கு கையெல்லாம் உடஞ்சிட்டு கையெல்லாம் லெமன்லாம் தயாராச்சு.
அப்ப ஓ ஐயோ
இந்த ஒத்த கையில தான் ஃபைட் பண்ணுவேன், 2 ஃபைட்டு.
ஆ ஆ
அவங்க நினச்சிருந்தா என்னை தூக்கிட்டு வேற வில்லனை போட்டிருக்கலாம் ரெண்டாவது நாளே.
போட்டிருக்கலாம் கண்டிப்பா.
ஆனால் நான் என்ன பண்ணேன், சார் நான் அடுத்த நாளே போய் அந்த கட்டை அப்படியே கைட்டி போட்டு சார் நான் பண்ணுறேன் சார்னு சொல்லி இந்த ஒத்த கை இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இவ்வளோ பெருசு வீங்கிருக்கும், அப்படி வச்சுக்கிட்டு ஒரே கையில் கார் ஓட்டுறது, ஃபைட்டு, கையெல்லாம் மாட்டிக்கிச்சு அந்த ஸ்டேரிங் உள்ளெல்லாம். ரொம்பலாம் கஷ்டப்பட்டான் அந்த படத்தில், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டான்.
கொடி படத்துல கூட பண்ணியிருந்தீங்க. அந்த படத்துல வந்து உங்களோட அனுபவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதுலேயும் அதே மாதிரி தான் ஒரு ஆடிஷன் மாதிரி தான் வச்சு செலக்ட் பண்ணாங்க. உலகநாதன் சார்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் என்னை செலக்ட் பண்ணி டேரக்டர் சார்கிட்ட சொன்னதும் ஓகேன்னு சொல்லி அந்த இது பண்ணோம். போனோம், பொள்ளாச்சியில் தான் ஷூட் நடந்தது. பண்ணேன், நல்லா இருந்தது அது. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரியவே தெரியாது அதில் டபுள் ஆக்ஷன் தனுஷ் சார் வந்து டபுள் ஆக்ஷன் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
ஓ
ஓகே, எனக்கு கொடுத்த டைலாக் அந்த சீனு அந்த மூடு இதெல்லாம் வச்சு நான் அழகாக அவங்க சொன்னதை நான் அப்படியே பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தான் தெரியுது ஒரு ரியாக்ஷன் ஒன்று பண்ணோம். அவர் அந்த காண்டாமிருகம்னு சொல்லி ஒருத்தர் அடிப்பார்ல, அடித்த உடனே நான் ஒரு யாழை அடிக்கிற அப்படின்ற மாதிரி நான் ஒரு ரியாக்ஷன் பண்ணுவேன்.
ஆமா,
அது அவங்க சொன்னாங்கன்னு நான் பண்ணிட்டோம், நம்ம அதை அடித்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் அதை பண்ணிட்டோம், அவ்வளோதான். சத்தியமாக சொல்கிறேன், படம் பார்க்கும்போது தான் தெரியும் அந்த சீன் தான் இன்னொரு தனுஷ் சாரை இன்ட்ரோடியூஸ் பண்ணுது.
சீன்.
எப்படின்னா ரிவீல் பண்ணுறாங்க, இவருக்காக தான் அண்ணன் தனுஷ் வந்து தாடி எடுத்துட்டு வர்றாரு. ஆக்சுவலாக அண்ணன் தனுஷ் தான் வந்து கொஞ்சம் கோவக்காரர், இவர் வந்து தம்பி சாஃப்டானவர் தான்.
சாஃப்டான.
நான் வந்து எப்பவுமே ஒருத்தவன் ஒரு எளியவங்களை தான் நம்ம மிரட்டுவோம், நம்மளோட வலியவங்கள்ட்ட நம்ம மோத மாட்டோம்ல.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு எல்லாருமே அந்த குணம் இருக்கு. ஒருத்தன் நம்மளோட தான் ஏய் அப்படின்னு அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன்.
ம்
அவர் ஒண்ணுமே சாதாரண தானே அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே தும்முற அப்படியே உட்காந்துட்டு அவர் நம்ம பேசியிருக்கோம். பார்த்தா அடிச்சோன்னதான் எனக்கு பயம், அடி கதி கலங்கிடும், என்னடா அது இப்போ போய் அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்து பார்த்தா அப்போதான் அந்த இன்னொரு தனுஷ் சாரை வந்து இவர் வந்து ஏன்னா ஒரே எனக்காக தாடிலாம் எடுத்து வந்துருக்குறீங்க அப்படின்னு ஒரு மாதிரி டைலாக்லாம் வரும் அந்த இடத்துல.
தெரியும்.
அப்படின்னும் போது பார்த்தா அப்போ இன்னொரு தனுஷ் சார் அங்கே வருவார். அப்போ அவர் தான் ஃபைட் பண்ணுவார், அண்ணன் தனுஷ் தான் அங்கே ஃபைட் பண்ணுவார்.
ஆமா ஆமா ஆமா.
தம்பி தனுஷ் அங்கே காமெடி பண்ணிட்டு விளையாண்டுட்டு அந்த கண்ணாடி வாங்கிட்டு பண்ணிட்டு மற்றவங்க சும்மா இது பண்ணிட்டு அப்படியே இருப்பார்.
காமெடி.
அந்த மாதிரி ஒரு இது அது அப்போ எனக்கு தெரியாது.
அது ஒரு ஷாக் நியூஸா இருந்தது உங்களுக்கு.
படம் பார்க்கும்போது அடடா இவ்வளோ பெரிய அருமையான சீன் எனக்கு கொடுத்துருக்காங்களே, ஒரு தனுஷ் சாரை வந்து இன்ட்ரோடக்ஷனே, அந்த இன்ட்ரோடக்ஷன் தான் ஒரு ரெண்டு பேர் இருக்கிற ரிவீல வர்றது அது ஒரு நல்ல விஷயம்.
ஏன் போட்டு குழப்புறாங்களே அப்படின்னு. டபுள் ஆக்ட் இதுன்றதை என்ட்ரு பண்ணி வைக்கிறது அதானே.
அது நல்லா ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுவும் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் எங்கள் ஊரில் நான் பார்க்குறேன். ரெட்டை தீபாவளின்னு நான் அந்த மாதிரி போட்டு அதை எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரெட்டை தீபாவளியில் ரெண்டு தனுஷ் இருக்காங்கல்ல, அதனால நான் ரெட்டை தீபாவளின்னு போட்டு நான் இது பண்ணேன், போஸ்டர் போட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
கண்டிப்பா. சமீபத்துல வெளியான கருடன் படத்துல நீங்க ஒரு முக்கியமான ரோல் பண்ணிருந்தீங்க, அதோட அனுபவத்தை.
சேம் ஆஸ் லைக் that அந்த கொடி மாதிரி தான் எனக்கு. நான் கொடியில் வந்து நான் பண்ணியிருந்தேன் நம்ம சார் டேரக்டர் சார் கூட. அதனால அவருக்கு அந்த என்னை பார்த்துருக்காருல அந்த இதில் நான் எப்படி பண்ணுறேன்னு அது ஒரு ஒரு நான் அவரை போய் பார்க்க போயிருந்தேன். பார்க்க போகும்போது கோ டைரக்டர் ஒருத்தர் ஆரிஃப் சார்னு ஒருத்தர், அவர் தான் சார்கிட்ட சொல்லி நம்ம அந்த படத்தில் பண்ணார், அவர் வந்திருக்காரு உங்களை பார்க்கறதுக்கு, உள்ள இங்கே வாங்க பிரதர் அப்படின்னாரு சார். அவங்க சாப்பிட்ற நேரத்தில் நான் போயிட்டேன், தெரியாது. நம்ம வாங்க சாப்பிடுங்க. இல்லை சார் நீங்கள் சாப்பிட்டு வாங்க, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் சார். நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது போய் பார்த்தேன், சொல்கிறேன் பிரதர் அப்படின்னாரு. அவ்வளோதான். அப்புறம் நான் அப்படியே வந்துட்டேன். அப்புறம் எனக்கு தெரியாது இதுவும் எவ்வளோ பெரிய ரோல்னு எனக்கு தெரியாது, அப்பயும் சொல்லலை.
யதார்த்தமா எப்போ எல்லா ஆபீஸ்க்கு என்ன போறீங்களோ.
எனக்கு நான் ஒரு படத்தில் நான் இருக்கணும், ஓகேவா?
கண்டிப்பா
அதை நான் போனேன், அதை நான் கேட்டேன், அதை எனக்கு கொடுத்தாங்க. நான் மட்டுக்கு போனேன். ஸ்பாட்டில் நின்னும் போது சசிகுமார் சார், அவர் உன்னி முகுந்த மலையாள ஆர்டிஸ்ட் வில்லனு, நான் அந்த மாதிரி சீன் அப்போ காம்பினேஷன் பண்ணுது. அடுத்து அப்படியே பார்த்தா என்னோட கெட்டப்பே மாற்றிட்டார். அப்படியே இப்படி வாக்கு எடுத்து இது கருப்பு மை வச்சு எல்லாம் ஒரு மாதிரி அது மாதிரி ஊர்க்கார மாதிரி என்ன ஆக்கி வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா
அது நல்லா இருந்தது எனக்கு, அந்த அந்த லுக் எனக்கு பிடிச்சது. அதை பண்ணேன். அடுத்து அப்படியே 2-3 இது அப்படியே போகும்போது எனக்கு என்ன எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா எனக்கு கொடுக்குறாங்க டைலாக்கு சீன் அப்படியே தெரியுது. நான் ரொம்ப உள்ள அவங்கள்ட்டலாம் கேள்வியெல்லாம் கேட்டுக்க மாட்டேன். ரொம்ப நான் நோண்டி கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன். என்ன ஏன் நான் என்ன பண்ணுறேன் அதெல்லாம் கேட்க மாட்டேன். அந்த டைலாக்ஸ்லேயும் அந்த சீனில் ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும்தான் நான் கேட்பேன். வேறு எதுவுமே நான் பெருசாக கேட்க மாட்டேன். நான் பண்ணி முடித்தேன். கட் பண்ணால் படம் வந்தது. போய் பார்க்குறேன் முதல் நாள்.
கண்டிப்பா. செம உங்களுக்கு பிரமிப்பா இருந்திருக்குமா?
ஐயோ ஏன் கேட்குறீங்க, அது எல்லா இடத்துலையும் பயங்கரமாக பேசி எல்லாம் இது பண்ணி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே படத்தை பற்றி பயங்கரமான டாக்ஸ் வந்துருச்சு. அப்புறம் போய் பார்க்குறேன் தேட்டரில், யார் சூரி சார், டைரக்டர் எல்லாரும் வந்திருக்காங்க அங்கே.
சரி,
நான் போயிட்டேன். போய் பார்க்குறேன், மக்கள் எப்படி தெரியுமா கொண்டாடினாங்க. சூரி சாரை நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கவே மாட்டீங்க. அதாவது நம்ம விடுதலையிலையும் பண்ணார் அவர், அதில் வேற மாதிரியான நடிப்பு நடிச்சிருப்பாரு.
கண்டிப்பா
ஆனால் இது டோட்டலி வேறங்க. அவர்
அப்படியே ஒரு வேரியேஷன் காமிச்சிருக்கும்.
அப்படி பண்ணியிருக்காரு. நான்லாம் என்னடா இப்படி பண்ணியிருக்காருன்னு நினச்சிட்டேன். படம் கொண்டாடுறாங்க, ஒரு ஒரு சீனும் கிளாப்ஸு, இன்ட்ரோலாம் அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறாங்க மக்கள். அப்படி கொந்தளிச்சிட்டாங்க. அப்படியே சூரி சார் இப்படி பண்ணியிருக்காரு, அவருக்கு இவ்வளோ ஒரு இந்த மாதிரி படமா அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருக்குது. நான் என் சீன் அந்த ஒரு சீன் மட்டும் பார்த்துட்டு அப்படியே அப்படியே வந்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா அடுத்து எங்கெங்கெல்லாம் இருந்து வருது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பயங்கர இம்பார்ட்டண்ட்டானாதான் உள்ள சொல்லியிருக்காங்க.
அந்த ஜெயில எல்லாம் நல்லா முன்னாடி ஆமா ஒரு காருக்குள்ள.
ஜெயிலுக்கு முன்னாடி நான் சசிகுமார் சாரை பார்த்தேன்ல, அது ஒரு முக்கியமான மேட்டர் தான். ஆக்சுவலாக நான் என்ன நினைச்சேன்னா, வில்லனோட ஃப்ரெண்டு தான் நான் படத்துல. வில்லனோட ஃப்ரெண்டு நான் படத்துல. ஒரு அந்த அந்த ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்றது, இந்த சூதாடி அந்த வேலை பண்றோம்.
கண்டிப்பா
நான் அப்படிதான் நான் கொஞ்சம் ஒரு மாதிரி நெகட்டிவ் ஷேட்ல தான் போகணும்னு பார்த்தா படம் மூலியமாக தான் தெரியுது நான் பாசிட்டிவ் கேரக்டர். அதான்
இல்ல நல்ல ஒரு அது ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர்.
பாசிட்டிவாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னடா அது இப்படி. ரெண்டாவது நான் டைரக்டர் சாரை பற்றி நான் இப்போ சொல்லணும்.
இந்த நேரத்துல அவருக்கு ஒரு நன்றி.
இந்த நேரத்தில் வந்து நான் வந்து துரைசந்திரகுமார் சாருக்கு வந்து நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு கொடியிலையும் வாய்ப்பு கொடுத்தாரு, அடுத்து இந்த படத்துலையும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸ்பாட்டில் வந்து என்னை வந்து ரொம்ப இது பண்ண முடியாது. டைலாக் கொடுத்தாங்கன்னா நான் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் நான் ஒரு தடவை பண்ணி காட்டுவேன். அவருக்கு ஓகேன்னா ஓகேன்னு சொல்லிடுவாரு. இல்லை ரிஹர்சல்லாம் கிடையாது, ரிஹர்சல்லாம் கிடையாது, ரிஹர்சல்லாம் கிடையாது.
ஏற்கனவே ரிஹர்சல் போச்சா அதுக்கெல்லாம்? ஸ்பாட்ல தான் எல்லாமே,
ஸ்பாட்டில் இன்னும் கேட்டால் அந்த தண்ணி அடிச்சுட்டு வர சீன் இருக்குல்ல, அதெல்லாம் நான் அப்போ தான் ஊர்லேருந்து காரில் போய் இறங்கினேன். நைட்டு 1:30 தான் போய் இறங்குறேன். கொஞ்ச நேரம் தான் படுத்துருந்தேன். உடனே இவங்க போயிட்டாங்க. கொஞ்சம் ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டி போனோம். இவங்க என்னை கூப்பிட்டே இருக்காங்க. அந்த ஊர் லொக்கேஷனே எனக்கு அனுப்பல. மேனேஜர் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறமா டக்குன்னு அனுப்பிச்சாங்க. நான் அதை கவனிக்கல. நான் எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் கிளம்பி கார் எடுத்துட்டு நான் போகும்போது தான் எனக்கு கால் வந்துகிட்டே இருக்குது. வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார். எல்லாம் அங்கே ரெடியாக இருக்காங்க. கேமராமேன் சார், சசிகுமார் சார் எல்லாமே ரெடியாக இருக்காங்க.
எல்லாமே ஸ்பாட்ல எல்லாருமே வெயிட்டிங்.
எல்லாம் வெயிட்டிங். வெயிட்டிங்னா எப்பா எனக்கு எவ்வளோ பயம் இருக்கும். அடி பறக்குது வண்டி உள்ள அந்த கிராமத்துக்குள்ள போய் நேராக போய் நிறுத்தின கையோட அப்படியே பேப்பர் எடுத்துன்னு வராங்க. ட்ரெஸ்ஸு அங்கே வந்துருச்சு. அப்படியே மாட்டிக்கிட்டு டக்குன்னு அப்படியே பேப்பரை பார்த்துக்கிட்டே கிடு கிடு கிடுன்னு ஓடணும். அப்படியே கையில் கொடுத்தேன். அப்படியே வண்டி எடுத்தா நேராக லாங் போனால் அங்கேருந்து அப்படியே ஓட்டிட்டு வந்து அந்த ஒன்று மட்டும் கேட்டேன், சார் இது டேரக்டர் சார் என்ன மூடு சார், நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு வரீங்க?
அப்போ நீங்க வந்து அந்த டயர்டுக்கும் இதுக்கும் கரெக்டா இருந்திருக்கும் ஏற்கனவே.
மேபி ஏன்னா நான் தண்ணி அடிச்சுட்டு வரேன்.
அதான் அதான் அந்த சீனுக்கும் அதுக்கும்
அப்போ அந்த பெருசாக எதுவும் டச்சப் பண்ண தேவை, ஃபுல் டயர்டு, கண்ணு முழிச்சு வந்துருக்கும். அந்த இது அப்படியே தண்ணி அடிச்சுட்டு வரேன். அப்படியே டைலாக் பேசுனா அப்படியே அது ஓகே. கேமராமேனே சந்தோஷப்பட்டாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
சூப்பர்.
டேரக்டர் சார் ஓகே ஓகேன்ட்டு சூப்பர், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
கண்டிப்பா. உலக நாயகன் கமல் சார் இந்தியன் 2 படத்துல நடிச்சிருந்தாரு. அவரு கூடயே நீங்க ஒரு சீன் பண்ணிருந்தீங்க, அதோட அனுபவத்தை சொல்லுங்க.
அது பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆடிஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து அது வேற ஒரு கெட்டப்பில் எனக்கு ஆடிஷன் பண்ணாங்க.
கண்டிப்பா.
அங்கே வந்து கோ டைரக்டர் நம்ம பிரபுராஜ சோழன் சார்னு ஒருத்தர் இருக்கார்.
ஓ
ஆல்ரெடி அவர் எனக்கு ஒரு 7-8 வருஷமாக முன்னாடியே தெரியும். வேற ஒரு படம் டைரக்ட் பண்ணவர், கருப்பம்பட்டின்னு ஒரு படம் டைரக்டர் அவர். அவர் அப்போலேருந்து நம்ம சங்கர் சார்ட்ட தான் இருக்கார். அவர் வந்து என்னை பர்சனலாக அவருக்கு என்ன பிடிக்கும், அதனால் அவர் என்னை கூப்பிட்டாரு. ஆடிஷன் பண்ணேன். திரும்பி ஏன்னா நான் கருப்பம்பட்டியில் நானும் நடிச்சிருந்தேன், அதனால் அவருக்கு என்ன நல்லா தெரியுன்றதுனால அவர் என்னை கூப்பிட்டுருந்தாரு. திரும்பி இன்னொரு தடவை ஆடிஷனுக்கும் என்னை கூப்பிட்டுருந்தாரு. இப்போ ரீசெண்டாக இந்த படம் போன வருஷம்னு நினைக்கிறேன் கூப்பிட்டுருந்தாரு. சரி நான் போனேன். ஒரு இது சொன்னார், சரி சரிப்பா கூப்பிடுவாங்கப்பா அப்படின்னாரு. சரி ஓகே சார் நான் வந்தேன். திடீர்னு நான் வேற ஒரு ஷூட்டில் அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கோம், ஒரு வேற ஒரு படம் பிஸியாக போயிட்டு இருக்கோம். இவங்க கூப்பிட்டாங்க. அந்த ஷூட் பார்த்தீங்கன்னா எனக்கு மதியானம் 2 to 10 தான் சொல்லியிருந்தாங்க. நான் அங்கெல்லாம் கிளம்பணும், எங்கே விஜயவாடா போகணும்.
ஓ
2 to 10ன்னு சொன்னவங்க அது லேட் ஆகிட்டே இருக்கு, லேட் ஆகிட்டே இருக்கு. 2 மணி ஆகுது. ஏன்னா இவங்க 10 மணிக்கு மேலே நான் வெடிகாலத்தில் ட்ரெயினில் போட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறமா அது வேணாம், அப்புறம் இவங்க கார் அனுப்புறேன்னு சொன்னாங்க, அதுவும் முடியல, இல்லை லேட் ஆகிட்டே இருக்குனதும் டக்குன்னு ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டாங்க.
ம்
ஓகேங்களா? உடனே அப்புறம் தான் போனேன் நான். அங்கே போனேன், இறங்கினோடனே ஃபர்ஸ்ட் ஷாட் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அதே மாதிரி நடந்தது. அந்த விஷயங்கள்லாம் நடந்தது, நல்லா இருந்தது, நல்லா பார்த்துருந்தோம். எனக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க. என் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து சாரால் இறந்துருப்பாங்க. அதனால் நான் கோவப்பட்டு அவரை துரத்தி போய் அடிக்க போகிற அந்த
ம். அவரு கூட நடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அதாவது ஒரு ஹீரோ இல்ல சார், ஒரு ஒரு உலகநாயகன்.
எப்படி இருந்ததுன்னா நீங்கள் இப்படி கேட்கலாமா? யாரையாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு இல்லை ஃபஸ்ட்டு வந்து அவர் கூட நடிக்கிறது ஒரு லக்கு. சங்கர் சார் படத்தில் ஒரு பெரிய நடிக்கிறது வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய இது.
கண்டிப்பா.
அது எனக்கு கிடைச்சது சந்தோஷம். அதில் சங்கர் சாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது பிரபுராஜ சோழர் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
கமல் சாருக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
கமல் சார் படத்தில் கமல் சார் கூட நடிக்கிறது வந்து எனக்கு யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள்? உலகநாயகன் படத்தில்
ஒரு கலையின் மொத்த உருவமே அவர்தான்.
ஆமாம், நம்ம சிவாஜி கணேசன் சாருக்கு அப்புறம் அவர் தான். ஓகேவா?
கண்டிப்பா.
நான் சிவாஜி கணேசன் சாரை வந்து சாருன்னு சொல்லக்கூடாது, தாத்தான்னு தான் சொல்லணும், இல்லை ஐயான்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளோ நம்மளுக்கு மூத்தவர் அவர்,
இல்ல நான் என்ன சொன்னா இப்ப இருக்கவங்கள சொல்ல வந்தேன்.
கரெக்டு தான். இருந்தாலும் நான் சொல்கிறேன், அவருக்கு அடுத்து இவர் தான்.
கண்டிப்பா
அதனால அவர் படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். அவர் கூட நடிச்சதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்.
ஒரு அனுபவம். இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கு அழகா பதில் சொன்னீங்க. எங்க Green MIC Media நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
Green MIC Media நேயர்கள் எல்லாருக்குமே வந்து நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, தயவு செய்து எல்லாருமே படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். ஓகேவா? ஓடிடிக்குன்னு எடுக்கிற படம், சில வெப் சீரிஸு அதெல்லாம் ஓடிடியில் வருதுன்னா அதை ஓடிடியில் போய் பாருங்கள், அதை நான் தப்பு சொல்லலை. ஓகேவா? ஆனால் நல்ல படங்களாகட்டும் சின்ன படங்களாகட்டும் எந்த படம் வந்தாலும் தேட்டரில் ரிலீஸ் ஆகிற படத்தை தேட்டரில் மட்டும் பாருங்கள். இந்த டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணுறது இல்லை ஓடிடி வந்தால் பார்த்துக்கலான்னு வெயிட் பண்ணுறது, வெயிட் பண்ணி பாருங்கள், அது தப்பு இல்லை. ஆனால் தேட்டரில் வந்த படங்களை தேட்டரில் போய் பாருங்க. நீங்கள் தான் டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு, ஹீரோக்கு, ஹீரோயின், அந்த நடிக்கிற எல்லா டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே யார் முதலாளி? நீங்கள் தான். அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வேணால் ப்ரொடியூசர் முதலாளியாக இருப்பார், அவர் பணம் போட்டு எடுக்கிறதுனால. அந்த ப்ரொடியூசருக்கே நீங்கள் தான் முதலாளி. அதை தெரிஞ்சுங்க. நீங்கள் படம் பார்க்கலன்னா அந்த ப்ரொடியூசருக்கு பணம் வராது. அதனால தயவு செய்து எல்லாருமே சின்ன படம் பெரிய படம் எதுவும் பார்க்காம எல்லாரும் போய் தேட்டரில் மட்டுமே படத்தை பாருங்க. அப்பதான் சிறு முதலீட்டாளர்கள் சின்ன படங்கள் எல்லாமே வெற்றி அடையும். பெரிய படத்தை சம்பாரிச்சு அவங்களும் ப்ரொடியூசரும் சேஃப் ஆவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நடிகர்கள் ஆகட்டும், அதே டேரக்டர் ஆகட்டும், டேரக்டருக்கு ஒரு லைஃப் கிடைக்கும், நடிகருக்கு ஒரு லைஃப் கிடைக்கும், கேமராமேனுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும், மியூசிக் டேரக்டருக்கு ஒரு லைஃப் கிடைக்கும், ஃபைட் மாஸ்டர், ஆர்ட் டைரக்டர், அது மாதிரி எல்லா டெக்னீஷியனும் எல்லாத்துக்குமே ஒரு லைஃப் கிடைக்கும். ஆனால் நீங்கள் தேட்டரில் போய் படத்தை பார்த்து அந்த படத்தை வெற்றி அடைய செஞ்சால் மட்டும்தான் இது நடக்கும். அப்போது சினிமாக்காரங்க எல்லாத்துக்குமே முதலாளி யாருன்னா மக்கள் தான். யார்? மக்கள் தான் முதலாளி சினிமாக்காரங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு படத்தை எப்படி கொண்டாடி வெற்றி படமாக்குறீங்களோ அதை வச்சு தான் ஒரு படம் ஜெயிக்குது. மறக்காமல் Green Mic Media எல்லா நேயர்களுக்கும் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னை இன்டர்வியூ பண்ண Green Mic Media நேயர்களுக்கு நன்றி. அண்ட் சிவா உங்களுக்கும் நன்றி.
கண்டிப்பா.
மீண்டும் சந்திப்போம்.